இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஒவ்வொரு உண்மையான சிஎஸ்கே ரசிகனுக்கும் நெஞ்சில ஒரு பக்கம் திக் திக்குன்னு அடிச்சுக்கிற மாதிரியும், இன்னொரு பக்கம் அப்பாடான்னு நிம்மதி பெருமூச்சு விடுற மாதிரியும் ஒரு கலவையான அப்டேட். ஆமா, IPL 2026 சீசன் நெருங்கிக்கிட்டே இருக்கு. ஏலம் முடிஞ்சு அணிகள் எல்லாம் செட் ஆகி இப்போ எல்லாருடைய பார்வையும் உலகம் முழுக்க நடக்கிற T20 leaks மேல தான் இருக்கு. அதுலயும் முக்கியமா சவுத் ஆப்பிரிக்கால நடக்கிற SA20 league. ஏன்னா அங்க நடக்கிற ஒவ்வொரு அசைவும் நேரடியா நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸோட 2026 IPL கனவுகளோட சம்பந்தப்பட்டிருக்கு. ரொம்பவே எமோஷனலான, கொஞ்சம் சீரியஸான ஒரு டாபிக் இது. ஏன்னா நம்ம அணியோட ஒரு தூண் ஆடப்போற ஆட்டம் ஆட்டங்கானுது. அதே சமயம் இன்னொரு புது வரவு நான் இருக்கேன் தலன்னு சொல்லாம சொல்லி மரணமாஸ் காட்டிக்கிட்டு இருக்காரு. வாங்க, ஒரு பக்கம் சோகம், இன்னொரு பக்கம் சந்தோஷம்னு ரெண்டையும் அலசி ஆராய்வோம். இது வெறும் கமெண்ட்ரி இல்ல, ஒரு ரசிகனோட மன குமுறல் மற்றும் கொண்டாட்டம். என்ன ஆச்சு நம்ம பேபி ஏபிக்கு? த டிவால்ட் பிரவிஸ் வரி. முதல்ல அந்த கசப்பான உண்மைய பேசிடுவோம். டிவால்ட் பிரவிஸ், செல்லமா நாம எல்லாரும் பேபி ஏபின்னு கூப்பிடுறோம். ஏபி டிவில்லியர்ஸ் மாதிரியே 360 டிகிரில சுழண்டு சுழண்டு அடிப்பான். நம்ம அணிக்கு வருங்காலத்துல ஒரு பெரிய அசட்டா இருப்பான் அப்படின்னு நம்பி நம்ம சிஎஸ்கே நிர்வாகம் அவர் மேல பெரிய நம்பிக்கை வச்சிருக்கு. ஆனா இப்போ நடக்கிற விஷயங்கள பார்த்தா அந்த நம்பிக்கை மேல லேசா கீறல் விழுகுதோன்னு தோணுது. சமீபத்துல நடந்த இந்தியா வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா T20 சீரீஸை எடுத்துக்கோங்க. இந்தியா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு டூர் போயிருந்தப்போ நம்ம கண்கள் எல்லாம் டிவால்ட் பிரவிஸ் மேல தான் இருந்தது. குறிப்பா இந்தியன் பவுலர்ஸ் அவர் எப்படி எதிர்கொள்றாருன்னு பார்க்க ஆவலா இருந்தோம். ஏன்னா ஐபிஎல்ல அவர் ஃபேஸ் பண்ண போறது இதே பும்ரா, இதே அர்ஷ்தீப், இதே வருண் சக்கரவர்த்தியே தான். ஆனா அங்க நடந்தது என்ன? இந்திய தொடரில் சொதப்பல். அந்த சீரீஸ் முழுக்கவே பிரவிஸ் கிட்ட அந்த பழைய ஸ்பார்க் மிஸ் ஆகுது. ஒரு மேட்ச்ல, அதுவும் ஐந்தாவது T20ல டீகாக் கூட சேர்ந்து பார்ட்னர்ஷிப் அமைச்சாரு. சும்மா சொல்லக்கூடாது, ஆரம்பத்துல ரெண்டு ஷாட் நல்லா இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் நிலைச்சு நின்னு ஆட வேண்டிய நேரத்துல விக்கெட்டை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருக்காரு. குறிப்பா நம்ம வருண் சக்கரவர்த்தி, ஹர்ஷித் ராணா போன்ற பவுலர்ஸ் அவரோட பலவீனத்தை அழகா கணிச்சிட்டாங்க. ஸ்பின்ன கண்டாலே கொஞ்சம் தடுமாறுவாரோன்னு ஒரு சந்தேகம் அந்த சீரீஸ்ல இருந்தே ஆரம்பிச்சிருச்சு. இந்தியன் பிச்கள்ல, குறிப்பா நம்ம சேப்பாக்கம் மாதிரி ஸ்பின்னுக்கு சாதகமான மைதானத்துல இப்படி அவசரப்பட்டு விக்கெட்டை விட்டா எப்படி? சரி, இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல பிரஷர் அதிகம், பையன் சின்ன பையன், விடுங்கப்பான்னு நாம மனச தேத்திக்கலாம். ஆனா இப்போ நடக்கிற SA20 லீகா, இது அவரோட சொந்த ஊர்ல அவரோட சொந்த மைதானங்கள்ல நடக்கிற டோர்னமெண்ட். இங்கேயாவது அவர் பொளந்து கட்டுவாருன்னு பார்த்தா அங்கேயும் சோக கீதம் தான் வாசிச்சிட்டு இருக்காரு. SA20 2026 சீசனில் மரண அடி.
SA 20ல இப்போ அவர் பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ் அணிக்காக ஆடுறாரு. ஏலத்துல பெரிய தொகைக்கு போனவர். ஆனா பேட்டிங்ல சுத்தமா ஃபார்ம் அவுட். கிரீஸ்ல வராரு, நாலு பால விடுறாரு, அஞ்சாவது பால்ல அவசரப்பட்டு ஒரு ஷாட், கேட்ச் அல்லது போல்ட். கன்சிஸ்டன்சி அப்படிங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லாம போயிட்டு இருக்கு. சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு இது ஏன் பெரிய கவலைன்னா, 2026 ஐபிஎல்ல நம்ம மிடில் ஆர்டர்ல ஒரு பெரிய ரோல் இவருக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அம்பத்தி ராயுடு போன இடத்தையோ அல்லது ஒரு இம்பாக்ட் பிளேயர் ரோலையோ இவர் நிரப்புவாருன்னு நம்ம கணக்கு போட்டு வச்சிருக்கோம். ஆனா இப்படி மாத்தி மாத்தி சொதப்புனா நம்ம டீம் காம்பினேஷனே அடிவாங்கும். சேப்பாக்கம் பிச்சு ஸ்லோவா இருக்கும். அங்க பொறுமையா நின்னு கேப் பார்த்து அடிக்கணும். ஆனா பிரவிஸோட இப்போதைய அவசரத்தை பார்த்தா அவர் சேப்பாக்கத்துல தாக்கு பிடிப்பாரா? 2026ல நமக்கான எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகம். தோனி ஒருவேளை ஆடுறாரோ இல்லையோ, டீம் ஒரு டிரான்சிஷன்ல இருக்கு. இந்த நேரத்துல ஒரு ஃபாரின் பிளேயர், அதாவது ஓவர்சீஸ் ஸ்லாட்ல இப்படி ஃபார்ம் அவுட்ல இருக்கிறது, அதுவும் நம்ம ரீடைன் பண்ண அல்லது நம்பி வச்ச ஒரு பிளேயர் இப்படி சறுக்கிறது நிச்சயமா ஒரு ரெட் அலர்ட் தான். மேனேஜ்மெண்ட் இவர் மேல வச்சிருக்க நம்பிக்கையை இவர் காப்பாத்தணும்னா SA 20யோட மீதமுள்ள மேட்ச்ல இவர் ஏதாவது மேஜிக் பண்ணியே ஆகணும். இல்லனா சிஎஸ்கே ஏன் இவரை நம்புச்சுன்னு கேள்வி விமர்சகர்கள் கிட்ட இருந்து வர ஆரம்பிச்சிரும். கவலைப்படாதீங்க, இதோ நம்ம ஹீரோ வந்துட்டாரு, த அகீல் ஹொசைன் மாஸ். சரி, சோகத்தை ஓரமா வைப்போம். இருட்டினாலே விடியும்னு சொல்ற மாதிரி டிவால்ட் பிரெவிஸ் ஃபார்ம் அவுட்டுங்கிற இருட்டுக்கு நடுவுல ஒரு பிரகாசமான வெளிச்சமா, ஒரு சூறாவளியா கிளம்பி வந்திருக்காரு நம்ம புது வரவு அகீல் ஹுசைன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, 2026 ஏலத்துல சிஎஸ்கே பண்ணதுலயே ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் எதுனா இந்த வெஸ்ட் இண்டீஸ் வீரர் அகில் ஹுசேனை தூக்குனதுதான். வெறும் 2 கோடி, அதாவது பேஸ் பிரைஸ் ரேஞ்சுக்கு வாங்கினப்போ பலரும் இவர் எதுக்குன்னு கேட்டாங்க. ஜடேஜா போன இடத்துக்கு இவர் செட் ஆவாரான்னு டவுட் இருந்தது. ஆனா இப்போ SA 20 லீக்ல அவர் பண்ணிக்கிட்டு இருக்க சம்பவத்தை பார்த்தா அந்த டவுட் எல்லாம் தவிடு பொடி ஆகிடும். ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ், அதாவது நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸோட தம்பி அணிக்கு மஞ்சள் ஜெர்சிய போட்டாலே ஒரு வெறி வரும்னு சும்மா சொன்னாங்க. அது அகில் ஹுசேனுக்கும் ஒட்டிக்கிச்சு. டிசம்பர் 27 அந்த மரணமா சம்பவம். சமீபத்துல நடந்த match JSK versus Pretoria Capitals. JSK அணி கொஞ்சம் தடுமாறிக்கிட்டு இருந்த நேரம். ஸ்கோர் போர்டுல ரன் ஏறல. அப்ப உள்ள வராரு நம்ம அகீல் ஹுசேன். சும்மா பேருக்கு பவுலர்னு நினைக்காதீங்க. பேட்டிங்ல இறங்கி ருத்ர தாண்டவம் ஆடிட்டாரு. வெறும் 10 பால் தான் புடிச்சாரு. ஆனா அடிச்சது 22 ரன்கள். ஸ்ட்ரைக் ரேட்டு 220க்கு மேல. அதுல ரெண்டு சிக்ஸர் பறந்தது பாருங்க, சும்மா விசில் போடு மொமெண்ட் தான். கடைசி நேரத்துல அந்த 22 ரன்கள் தான் மேட்சோட திருப்பு முனையா அமைஞ்சது. ஜேஎஸ்கே ஒரு கௌரவமான ஸ்கோரை 168 தொட முடிஞ்சதுக்கு காரணமே அவரோட அந்த கேமியோ தான். பவுலிங் வித்தை. சரி, பேட்டிங்ல தான் அடிச்சாரு, பவுலிங்ல அடி வாங்குவாருன்னு பார்த்தா அங்கதான் மனுஷன் தன்னோட ஒரிஜினல் முகத்தை காட்டினாரு. மூணு ஓவர் போட்டாரு, கொடுத்தது வெறும் 19 ரன்கள் தான். அதுவும் ஒரு முக்கியமான விக்கெட்டை தூக்குனாரு. T20 கிரிக்கெட்ல, அதுவும் சவுத் ஆப்பிரிக்கா மாதிரி சின்ன மைதானங்கள்ல மூணு ஓவருக்கு 19 ரன்கள்ங்கிறது சும்மா அல்டிமேட் எக்கானமி. இப்போ இந்த பர்ஃபார்மன்ஸ அப்படியே நம்ம 2026 ஐபிஎல் கூட பொருத்தி பாருங்க.
ஜடேஜா 2.0. ஜடேஜா இல்லாத குறைய தீர்க்க நமக்கு ஒரு இடதுகை ஸ்பின்னர் தேவை. அதே சமயம் லோயர் ஆர்டர்ல வந்து நாலு சாத்து சாத்த தெரிஞ்சிருக்கணும். அகீல் ஹுசேன் இந்த ரெண்டு பாக்ஸையும் டிக் பண்றாரு. அவரோட பவுலிங் ஆக்ஷன், துல்லியம், வேரியேஷன் எல்லாம் சேப்பாக்கம் பிச்சுக்கு பக்கா பொருத்தம். Power play specialist. Akeal ஹுசேனோட ஸ்பெஷாலிட்டியே power பிளேல பவுலிங் போடுறது தான். தீபக் சஹார் ஸ்விங் பண்றாரோ இல்லையோ, இவர் புதுபால்ல ஸ்பின் பண்ணி விக்கெட் எடுக்கிற திறமை படைச்சவரு. தோனிக்கு அல்லது ருத்தராஜுக்கு இது பெரிய அட்வான்டேஜ். அஸ்வின் அண்ணனே சொல்லிட்டாரு. நம்ம கிரிக்கெட் சயின்டிஸ்ட் ரவிச்சந்திரன் அஸ்வினே சும்மா இருக்க முடியாம ட்வீட் போட்டுட்டாரு. "Akeal Hosein doing it all, solid contribution, impact player in every sense" அப்படின்னு புகழ்ந்து தள்ளிட்டாரு. அஸ்வின் அண்ணன் கண்ணுல பட்டாச்சுன்னா கண்டிப்பா அந்த பையன்கிட்ட சரக்கு இருக்குன்னு அர்த்தம். ஆக மொத்தம் மக்களே, நிலைமை இதுதான். ஒரு பக்கம் டிவால்ட் பிரவிஸோட ஃபார்ம் நமக்கு பெரிய தலைவலியா உருவெடுத்துக்கிட்டு இருக்கு. இவரை வச்சு என்ன செய்ய போறோம்னு ஒரு பயம் இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்ற மாதிரி அகீல் ஹுசைன் ஜேஎஸ்கே ஜெர்சில மிரட்டிக்கிட்டு இருக்காரு. சிஎஸ்கே 2026 டீமை பொறுத்த வரைக்கும் நமக்கு தேவை பேலன்ஸ். டிவால்ட் பிரவிஸ் இன்னும் இளைய வீரர். அவர் எப்ப வேணாலும் ஃபார்முக்கு திரும்பலாம். ஒருவேளை ஐபிஎல் ஆரம்பிக்கிறதுக்குள்ள அவர் செட் ஆயிட்டா அது போனஸ். ஆனா அகீல் ஹுசைன் விஷயத்துல நமக்கு ஒரு ஜாக் பாட் அடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். கம்மியான காசுக்கு தரமான ஆல்ரவுண்டர். சேப்பாக்கத்துல இவரை வச்சு கேப்டன் ருத்துராஜ் செய்ய போற மேஜிக்க பார்க்க நான் இப்பவே தயார். பிரவிஸ் ஃபார்முக்கு வருவாரா? அகீல் ஹுசைன் இதே ஃபார்மை ஐபிஎல் வரைக்கும் கொண்டு வருவாரா? பொறுத்திருந்து பாப்போம். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், 2026 ஐபிஎல்ல நம்ம சிஎஸ்கே வேற லெவல் என்டர்டெயின்மெண்ட் கொடுக்க காத்திருக்கு.